Welcome to Prabu Maths. இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு பார்த்திங்கன்னா நமக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். 1768 போஸ்டிங்காக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஓகே சார், நாங்கள் அப்ளை பண்ண போகிறப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சார் நாங்கள் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ என்னென்ன required documents இருக்குது நம்ம அப்ளை பண்ண போகிறப்போ அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பேசிடலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஒன் இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸை நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். எப்போலேருந்து நம்ம அப்டேட் பண்ண போகிறோம், அப்லோட் பண்ண போகிறோம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சரியா? நமக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்தது. ஆனால் நம்ம பிப்ரவரி 14ஆம் தேதியிலேருந்து தான் நம்ம அப்ளை பண்ணவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ பிப்ரவரி 14ஆம் தேதியிலேருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் நாம அப்ளை பண்ணலாம். கரெக்டாக 1 மந்த் டைம் இருக்குது. சரிங்களா? டென்டேட்டிவாக எக்ஸாம் டேட்டுங்கிறத ஜூன் 23ஆம் தேதியில் நாங்கள் டென்டேட்டிவாக, அதாவது தற்காலிகமாக இப்போதைக்கு நாங்கள் டேட்டை சொல்கிறோம், பின்னாடி மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஜூன் மாதம் 23ஆம் தேதி நாங்கள் எக்ஸாம் வைக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார், நாங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சார் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆர்டரை பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th mark sheet, SSLC 10th mark sheet எடுத்துகிட்டு போயிடுறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12th mark ஸ்டேட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு போயிடுறோம். இதை தாண்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன், சரியா, or diploma in elementary education or diploma in education, அதாவது ஸ்பெஷல் கேட்டகரியில். ஓகேவா? ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ் மட்டும்தான் வேலிட். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. டிடிஎட் நீங்கள் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Diploma in teacher education or diploma in elementary education or diploma in education special கேட்டகரியில், ஸ்பெஷல் எஜுகேஷனில். ஓகேவா? இதை தாண்டி அடுத்து என்ன சார் நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bachelor of elementary education 4 years integrated course or இதுக்கு ஈக்குவலான கோர்ஸ். சரியா? இதை தான் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சார் நாங்கள் பிஎட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. அது பிஎட் கிடையாது, bachelor of elementary education. So இது வந்து இன்டகிரேட்டட் கோர்ஸாக ஒரு 4 இயர்ஸ் கோர்ஸ் இருக்குது. இது கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருக்கலாம். சரியா? இதெல்லாம் பேசிக் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே நாம் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கு அவங்க என்னென்ன கொடுத்துக்கலாம், என்னென்ன நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் இந்த 4 இயர்ஸ் கோர்ஸுக்கு உங்களுடைய கன்சால்டேட் மார்க் ஷீட் கொடுக்கலாம். இல்லை சார் எனக்கு மார்க் ஷீட் இல்லை அப்படின்னா நீங்கள் செமஸ்டர் வைஸ் வாங்கின மார்க் ஷீட்டை கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா degree certificate or professional certificate, அதாவது இந்த 4 இயர்ஸ் இன்டகிரேட்டட் கோர்ஸுக்கு நீங்கள் வாங்கின degree certificate or professional certificate எதை வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இதை தாண்டி ஃபிஃப்த்து பாயிண்ட்டு நாம் அப்லோட் பண்ண வேண்டியது அடுத்து UG degree or its equivalent. In case நீங்கள் யூஜி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, சரியா, 12th complete பண்ணிட்டீங்க, டிப்ளமோ எஜுகேஷனில் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஆர் எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இன் அடிஷன் நீங்கள் யூஜியும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? டிகிரி சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கன்சால்டேட் மார்க் ஷீட்டை கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கணும். கன்சால்டேட் மார்க் ஷீட்டை தான் ஒரிஜினலை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ண போகிறீங்க. இன்கேஸ் அது அவைலபிளாக இல்லை அப்படின்னா நீங்கள் செமஸ்டர் பேட்டர்ன் வைஸ் நீங்கள் வாங்கின அந்த மார்க் ஸ்டேட்மெண்ட்டை கூட நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை சார், நான் யூஜி டிகிரி சர்டிஃபிகேட்டே வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டிகிரி சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஆர் அதுக்கான ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நாம பாயிண்ட் 1லேருந்து பாயிண்ட் 5 வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு தகுதியானவரா அப்படிங்கிறதுக்கான கல்வி தகுதிக்கான டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான். இதை தாண்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த பேசிக் நீட்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு எல்லாரும் காமனாக இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஹேண்டில் பண்ணுற இந்த டெட் எக்ஸாமில் பேப்பர் 1ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ குவாலிஃபிகேஷனுங்கிறது இதுதான். டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் முடித்தவங்களும் டெட்டு பேப்பர் 1 எழுதலாம், பாஸ் பண்ணிடலாம் நிறைய பேர் வச்சுருக்கீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ஈக்குவலண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய வருத்தம், நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னா அதை வச்சு நம்ம ஸ்கோர் பண்ணி வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஒரு கொஸ்டின் மார்க்கை வச்சுட்டாங்க. இப்போதைக்கு இதுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷனுங்கிறது நீங்கள் பிஎட் முடித்து பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் not qualified. கண்டிப்பாக diploma in teacher education or diploma in elementary education கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். இதை தாண்டி என்னென்ன ஈக்குவலன்ட் கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அதை தாண்டி பேப்பர் 1 நம்ம பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? இதுதான் நீங்கள் பிப்ரவரி 14 அன்றைக்கி அப்ளை பண்ண போகிறப்போ எடுத்துகிட்டு போக வேண்டிய டாக்குமெண்ட்ஸ். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பண்ணிட்டோம். இன்னும் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம அதுக்கேற்ற மாதிரியான அப்டேட் உங்களுக்கு கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருப்போம். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க, உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? Thank you.